ஓ பக்தி பாட்டா? ஓகே ஓகே, அதை தான் சொன்னீங்களா? சாமி மாதிரி. ஓகே ஓகே ஓகே. ஓ அவங்க சாமி இது பாட்டு போடுவாங்களா? சரி ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர். என்ன ப்ரோ? ஆமாம் அதான் சொல்லி ஏற்கனவே வந்திருக்காங்க. வாங்க அர்ஜுன் கா காரா வாங்க. ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வந்து இருப்பேன். ஆமாம் நான் வந்து இருக்காங்க. ஆமாம் ஆமாம். ஹலோ ஹலோ, நேற்று உங்கள் வீடியோ பார்த்தேன், கோவில் வீடியோ. அப்படிங்களா? Thank you Subbu. செல்லாத்தா செல்ல மாரியத்தா. என்னங்க சாமி தானே, ஏன் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுமா இப்படி பேசுறீங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஞாபகம் இல்லையா? காதோரம் கனகாமரம் லைவ்ல உந்தன் ஸ்வரம். Okay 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 okay. இப்போது என் மச்சான் உங்கள் ஃபேமிலியில் ஒருவர் ஆவார். ஏய் மெம்பர்ஷிப் போடுப்பா, ஏகே ஃபார்ட்டி செவன் மெம்பர்ஷிப். அத்தாச்சி இவங்க யாரு? மெம்பர்ஷிப் போடு ஏகே ஃபார்ட்டி செவன். அதை தான் பாப்பா ஃபேமிலியில் ஒருவர் ஆவார் அப்படின்னு சொல்லுது. சிம்லி ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தவகுமார் இவங்க நிகழ்ச்சியை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்ப்போம். ஓகே ஓகே, பாருங்க பாருங்க ப்ரோ பாருங்க. நீங்க எந்த ஊர் பெண்மணி சொல்லுங்களே, சொல்லுங்கோ. நல்லா பேசுறீங்க, முதன் முதலில் வந்திருக்கேன், முகத்தை சுளிக்காமல் பேசுங்க. அப்படிங்களா? Okay Manikandan bro, okay okay. நாங்கள் பெரம்பலூர், என் பேர் ரேவதி, my channel என் நிலவின் தென்றல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா மணிகண்டன் ப்ரோ? முகத்தை சுளிக்கிறது இதுல என்ன இருக்கு? ஓகேங்களா? பேசுறது நல்லா பேசினா யாரும் முகத்தை சுளிச்சு பேச மாட்டாங்க. ஓகேங்களா? ஃபேமிலியை ஜாயின் பண்ணது நல்ல விஷயம். அதான் அதான் ஜாயின் பண்ண சொல்லுது ரோஷினி, மெம்பர்ஷிப் போட சொல்லுது ரோஷினி. இதான் என் தொல்லை பிடிச்ச அக்கா ரேவதி. டேய் ஏண்டாமா இப்படி பண்றியம்மா? என்னம்மா ரோஷினி, அக்காவை இப்படிலாம் விட்டு கொடுக்கலாமா? தொல்லை பிடிச்சா ரேவதி அக்காவா நானு? ஆளை காணு தேடுனியா இல்லை? எவ்வளோ நாள் நான் வரவே இல்லைல்ல, தேடுனியா இல்லையா என்ன? எங்கடா ரேவதி அக்கா லைவே வரலன்னு தேடுனியா இல்லையா? தொல்லை பிடிச்ச அக்காவா நானு? சாமி அருள் எனக்கு வருமா? உங்களுக்கு வருமா சாமி அருள்? அப்படிங்களா? Okay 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 okay, super super. Perambalur அண்ணா, அந்த துறையூர் பக்கம் நாகலாபுரம் ஒக்கரை திருச்சி பக்கம் இருக்கிற. புரியல, நீங்க வந்து துறையூர் பக்கம் நாகலாபுரமா? நாங்க வந்து திருச்சி பக்கம் இருக்கிறோம். கரெக்டுங்களா? என்ன சொல்றீங்க? அதானே சொல்றீங்க. எல்லோரும் ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டு பேசுங்க சரிங்களா? லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, லைக் போட்டு பேசுங்க. ஆமா தேடினேன் பத்து நாளாக எங்கே நிலாவை காணும். ஏம்மா என் பின்னாடி ஒரு நிலா இருந்துச்சு பாருமா, அது கூட மறந்து மறைஞ்சு போச்சுமா. நம்ம பௌர்ணமிக்கு இன்னைக்கு தான் நான் லைவ் போட்டேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ அமாவாசை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நாள் ஆச்சு லைவ் போட்டு. சரி, நம்ம லைக் பத்திரம்.
மச்சான் போயிட்டானா? நீ இல்லை இது போட சொல்ல, மெம்பர்ஷிப் போட சொல்ல, அதான் போயிட்டான் நாட்டுக்கு பையன். அதானே லை இது மெம்பர்ஷிப்னு சொன்ன ஓடிட்டான்னு நினைக்கிறேன் மச்சான். உங்கள் மச்சான். என்ன ஒரு பார்ட்டி செவன். ஹாய் மணியண்ணா, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் மணியண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா மணியண்ணா? வணக்கம் சிஸ்டர் சொல்கிறாங்க. அப்போ ரொம்ப நாளாச்சு இல்லைன்னா. எங்கள் பூர்வீக ஊரே துறையூர். துறையூர் பக்கம் எங்கள் பூர்வீகமே. இப்போ நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம். அப்படிங்களா மணிகண்டன் ப்ரோ? அப்போ எங்கள் ஊர் பக்கம் தான், பெரம்பலூர் பக்கம் தான் Thuraiyur. Okay okay Manikandan bro, okay. மணியண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா மணியண்ணா? வாங்க சிவா, வாங்க சிவா, எப்படி இருக்க சிவா? நல்லா இருக்கியா சிவா? இனி எப்போ அடுத்த பௌர்ணமிக்கு அடுத்த லைவ்? ஆடாடாடா மாணி வேற லைவ் போடுறேம்மா, அது மாதிரி ரெகுலராக போடுவேன். கொஞ்சம் இது வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப சோம்பேறி நாடு. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மணியண்ணா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா மணியண்ணா? என்ன ஸ்பெஷலு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிடல? என்ன சாப்பிடலாமா? இனிமேல் தான் சாப்பிடணும், நல்லா டைம் ஆகலை. சிவா மாமா I miss யூவா? Okay okay. என்ன சாப்பிடல மணியண்ணா? லைவ் முடிச்சுட்டா போய் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா அம்மா ரோஷினிமா? என்ன சாப்பிட்ட? என்ன ஸ்பெஷலு ரோஷினி? Anything special? என்ன ஸ்பெஷல் ரோஷினி இன்னைக்கு?